கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தை கற்போம் என்னும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் வேதத்தை குறித்த பாடங்களை உங்களுக்கு கற்பிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் வேதாகமத்தை குறித்த ஓர் அறிமுகத்தை உங்களுக்கு கூறுகிறேன். இந்திய மொழிகளில் முதன் முதலில் அச்சு எந்திரத்தில் அச்சிடப்பட்ட அதிசய புத்தகம். உலகிலேயே அதிக மொழிகளில், அதாவது 1200க்கும் அதிகமான மொழிகளில் அச்சிடப்பட்ட அற்புத புத்தகம். அதிகமாக விற்பனையான வியத்தகு புத்தகம். உலகிலேயே அதிக ஆசிரியர்களால் எழுதப்பட்ட ஆச்சரிய புத்தகம். அதுதான் நம்முடைய பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகமும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகமும் என மொத்தம் 66 புத்தகங்கள் நம்முடைய வேதாகமத்தில் உள்ளன. எனவே இந்த பரிசுத்த வேதாகமத்தை புத்தகங்களின் புத்தகம் எனவும் அழைக்கலாம். நமது பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் 929, புதிய ஏற்பாட்டில் 260 என மொத்தம் 1189 அதிகாரங்களும், பழைய ஏற்பாட்டில் 23,219, புதிய ஏற்பாட்டில் 7,954 என மொத்தம் 31,173 வசனங்களும் உள்ளது. இது மட்டுமா? பழைய ஏற்பாட்டில் 5,92,439, புதிய ஏற்பாட்டில் 1,89,253 என 7,73,692 வார்த்தைகளும், பழைய ஏற்பாட்டில் 27,28,100, புதிய ஏற்பாட்டில் 8,38,380 என மொத்தம் 35,66,480 எழுத்துக்களும் உள்ளன. சங்கீதம் 117 நமது தமிழ் வேதாகமத்தின் நடு அதிகாரமாகவும், சங்கீதம் 118:8 நடு வசனமாகவும் தமிழ் வேதாகமத்தில் உள்ளன. தானியேல் 5:23 மிக பெரிய வசனமாகவும், யோவான் 11:35 மிகச் சிறிய வசனமாகவும் நமது தமிழ் வேதாகமத்தில் உள்ளன. தேவனால் அருளப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகமத்தில் 6468 கட்டளைகளும் 1260 வாக்குத்தத்தங்களும் உள்ளன.
நமது வாழ்வை வளமாக மாற்றும் இந்த அரிய புத்தகத்தை அனைவரும் நேசிப்போம், வாசித்து பயன்பெறுவோம். தொடர்ந்து இந்த வேதத்தை கற்போம் நிகழ்ச்சியில் நீங்கள் யாவரும் பங்கு பெற்று வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். போதுமா? இல்லை இன்னும் கொடுக்கலாம்.